அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை அமாவாசை நாள் 9/2/2024. ஒரு சூட்சமாக சொல்கிறேன், இதை செய்ய முடியும்னா செய்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட விஷயங்களும் சரியாகி உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், பணம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, தை அமாவாசை நாளில் நமது ஆனந்தோலி அன்னசேவா குழுவின் சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானத்திற்கு உங்கள் முன்னோர்கள் சார்பாக நீங்களும் உங்களால் முடிந்த பங்களிப்பை தரலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்தி எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் உங்களது முன்னோர்கள் பெயரை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்காக சிறப்பு பூஜை செய்து இந்த அன்னதான சேவை சிறப்பாக நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 9/2/2024 தை 26 வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை நாள். இந்த நாளில் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுது அருகில் இருக்கும் காய்கறி கடைக்கு சென்று வெண்பூசணி, சிறிய அளவிலான வெண்பூசணி, 2 வெண்பூசணிகளை வாங்குங்கள். சிறிய அளவிலான வெண்பூசணி தை அமாவாசை நாளில் சென்று வாங்கி இல்லத்திற்கு திரும்பி வாருங்கள். அவ்வாறு இல்லத்திற்கு திரும்பி வந்தவுடன் ஒரு வெண்பூசணியை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி அன்று வெண்பூசணி உங்கள் சமையலில் இடம்பெறுமாறு பார்த்து கொள்ளுங்கள். இது முதல் சூட்சமம். இரண்டாவது சூட்சமம், இன்னொரு வெண்பூசணி வாங்கினீங்க இல்லையா, அந்த வெண்பூசணியில 11 இடத்துல கருப்பு நிறத்துல பொட்டு வைக்கணும். கருப்பு நிறத்தில் பொட்டு வைத்து உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு பக்கமாக, உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு பக்கமாக அதை ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்து விட வேண்டும். தை அமாவாசை இரவு அதை நீங்கள் செஞ்சிருங்க. பகலில் பூசணி வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு பூசணியை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு பூசணியை நான் சொன்ன மாதிரி 11 இடத்துல கருப்பு நிற பொட்டு வைத்து அதை சூரியன் மறைந்த பிறகு எடுத்து நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு திசையில, வடக்கு பக்கமாக அந்த வெண்பூசணியை வச்சிடணும். அந்த வெண்பூசணியை அறுக்க வேண்டாம், முழுமையாக அப்படியே வைக்கணும். இரண்டா அறுத்தெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே வச்சிருங்க. 3 அல்லது 4 நாட்கள் அந்த வெண்பூசணி நல்லா காய்ந்து போகும். அது வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு அதை அப்புறப்படுத்துங்க. அருமையான ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை செய்து நீங்கள் எல்லா விதமான கெட்ட சக்திகளும் நீங்கி பணம் சேரும் யோகத்தை பெற வேண்டும் என்று அற்புதமாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி. இந்த மாசி மகா சிவராத்திரி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ராத்திரி. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 13 மணி நேரங்கள் 4 ஜாமங்கள் எவ்வாறு சிவ பூஜை செய்ய வேண்டும், 11 சிவ மகா மந்திரங்கள் உபாசனை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திர உபாசனை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நாம் கடந்த 28ஆம் தேதி முதல் தினமும் இரவு உணவுக்கு முன்பாக சிவப்போட்டுகளை சொல்லி இரவு உணவு எடுத்துக்கொள்கின்றோம். எதற்காக என்று சொன்னால் மகா சிவராத்திரி அன்று சிவனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அந்த வகையில் இன்று 8/2/2024 இரவு உணவுக்கு முன்பாக ஓம் அர்த்தநாரீஸ்வரரே போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வரரே போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வரரே போற்றி என்று வடக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ 11 முறை சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். சிவனது பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.